ஓம் நமோ நாராயணாய. வைகுண்ட ஏகாதசி இவ்வருடம் 10/1/2025 அன்று வருகிறது. வைகுண்ட ஏகாதசி மற்றும் சொர்க்கவாசல் எப்படி தோன்றியது என்றும் சொர்க்கவாசல் பிறந்த கதையையும் நாம் இப்போது ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் பொழுதாகவும் ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரை இரவாகவும் கருதப்படுகிறது. இதில் பகலை உத்தராயணம் என்றும் லோகத்தின் இரவை தட்சிணாயனம் என்றும் அழைப்பார்கள். இவ்வாறு நோக்கும்போது மார்கழி மாதம் தேவலோகத்தில் விடியற்காலை ஆகும். அக்காலத்தையே பிரம்ம முகூர்த்தம், உசக்காலம் என்கின்றோம். மார்கழி மாதம் தேவர்களின் உசக்காலம் எனப்படும் அதிகாலை நேரமாகும். இந்த நேரத்தில் வைகுண்ட வாசல்கள் திறந்தே இருப்பதால் பகவான் அதன் வழியாக வெளியே வந்து காட்சி தரும் நாள் வைகுண்ட ஏகாதசி. வருடத்துக்கு 24 ஏகாதசிகள் வருகின்றன. இவற்றில் மார்கழி வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். இப்போது சொர்க்கவாசல் பிறந்த கதையை பார்க்கலாம். ஆழ்ந்த உறக்கத்தில் விஷ்ணு பகவான் இருந்தபோது அவருடைய இரு காதுகளில் இருந்து மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் தோன்றினார்கள். அந்த இருவரும் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். இந்த அசுர சகோதரர்களை அடக்கக்கூடியவர் விஷ்ணு பகவான் ஒருவரே என்ற முடிவில் தேவர்கள் முறையிட பெருமாள் அசுர சகோதரர்களுடன் போர் புரிந்தார். விஷ்ணுவிடம் அசுர சகோதரர்கள் சரணடைந்தார்கள். பகவானே, தங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள் தான் கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டு வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். இந்த அசுர சகோதரர்கள் தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று எண்ணி பெருமாளிடம் வேண்டினார்கள். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் வெளிவரும் போது தங்களை தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் அசுர சகோதரர்கள்.
அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வைகுண்ட ஏகாதசியன்று சொர்க்கவாசலானது திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாமும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு சென்று வைகுண்ட வாசலை தரிசனம் செய்து பெருமாளின் அனுகிரகத்தை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.